யோபு நூல் அதிகாரம் 38. ஆண்டவரின் முதல் சொற்பொழிவு. ஆண்டவர் சூறாவளியினின்று யோபுவுக்கு அருளிய பதிலாவது: அறிவற்ற சொற்களால் என் அறிவுரையை இருட்டடிப்பு செய்யும் இவன் யார்? வீரனைப் போல் இடையினை இறுக்கிக் கட்டு, வினவுவேன் உன்னிடம், விடை எனக்களிப்பாய். மண்ணகத்திற்கு நான் கால்கோள் இடும்போது நீ எங்கிருந்தாய்? உனக்கு அறிவிருக்குமானால் அறிவிப்பாயா? அதற்கு அளவு குறித்தவர் யார்? உனக்குதான் தெரியுமே. அதன் மேல் நூல் பிடித்து அளந்தவர் யார்? எதன் மேல் அதன் தூண்கள் ஊன்றப்பட்டன? அல்லது எவர் அதன் மூலைக்கல்லை நாட்டியவர்? அப்போது வைகறை விண்மீன்கள் ஒன்றிணைந்து பாடின. கடவுளின் புதல்வர் களிப்பால் ஆர்ப்பரித்தனர். கருப்பையினின்று கடல் உடைப்பெடுத்து ஓடிய பொழுது கதவிட்டு அதனை அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு மேலாடையாக்கி, காரிருளை பொதித்துணியாக்கி, எல்லைகளை நான் அதற்கு குறித்து, கதவுகளும் தாழ்பாள்களும் பொருத்தி, இதுவரை வருவாய், இதற்கு மேல் அன்று, உன் இறுமாப்பின் அலைகள் இங்கே நிற்க என்று நான் இயம்பியபோது எங்கிருந்தாய் நீ? உன் வாழ்நாளில் காலை பொழுதுக்கு நீ கட்டளையிட்டதுண்டா? வைகறையை தன் இடமறிய நீ வைத்ததுண்டா? இவ்வாறு அது வையக விளிம்பை தொட்டிழுத்து பொல்லாதவரை அதனுள்ளிருந்து உதறித் தள்ளுமே. முத்திரையால் களிமண் உருப்பெறுவது போல் மண்ணகம் வண்ணம் ஏற்றிய ஆடையாயிற்று. அப்போது கொடியவரிடமிருந்து ஒளி பறிக்கப்படும், அடிக்க ஓங்கிய அவர்களின் கை முறிக்கப்படும். கடலின் ஊற்று வரை நீ போனதுண்டோ? ஆழியின் அடியில் நீ உலவினதுண்டோ? சாவின் வாயில்கள் உனக்கு காட்டப்பட்டவனவோ? இருளுலகின் கதவுகளை கண்டதுண்டோ நீ? அவனியின் பரப்பை நீ ஆய்ந்தறிந்ததுண்டோ? அறிவிப்பாய் நீ அதிலுள்ள அனைத்தையும் அறிந்திருந்தால். ஒளி உறைவிடத்திற்கு வழி எதுவோ? இருள் இருக்கும் இருப்பிடம் எங்கேயோ? அவற்றின் எல்லைகளுக்கு அவற்றை அழைத்துப் போவாயோ? அவற்றின் உறைவிடத்திற்கு நேர்வழி அறிவாயோ? ஆம், அறிவாய், அன்றே நீ பிறந்தவனன்றோ? ஆமாம், ஆண்டுகளும் உனக்கு அதிகமல்லவா? உறைபனி கிடங்கினுள் நீ புகுந்ததுண்டோ?
கல்மழையின் களஞ்சியங்களை நீ கண்டிருக்கிறாயோ? இடுக்கண் வேளைக்கெனவும் போர் சண்டை நாளுக்கெனவும் அவற்றை நான் சேர்த்து வைத்தேன். ஒளி தோன்றும் இடத்திற்கு பாதை எது? கீழே காற்று அவனிமேல் எங்கிருந்து வீசுகிறது? வெள்ளத்திற்கு கால்வாய் வெட்டியவர் யார்? இடிமின்னலுக்கு வழிவகுத்தவர் யார்? மனிதர் வாழா மண்ணிலும் மாந்தர் குடியிரா பாழையிலும் மழை பெய்வித்தவர் யார்? பாழ்வெளிக்கும் வறண்ட நிலத்திற்கும் நீர் பாய்ச்சி பசும்புல் முளைக்கச் செய்தவர் யார்? மழைக்கு தந்தையுண்டோ? பனித்துளிகளை பிறப்பித்தவர் யார்? பனிக்கட்டி யாருடைய உதரத்தில் தோன்றியது? வானின் மூடு பனியை ஈன்றெடுத்தவர் யார்? கல்லை போல் புனல் கட்டியாகின்றது. ஆழ்கடலின் பரப்பு உறைந்து போகின்றது. கார்த்திகை விண்மீனை கட்டி விலங்கிடுவாயோ? மார்கழி விண்மீனின் தலையை அவிழ்த்திடுவாயோ? குறித்த காலத்தில் விடிவெள்ளியை கொணர்வாயோ? வடதிசை விண்மீன் குழுவுக்கு வழிகாட்டுவாயோ? வானின் விதிமுறைகளை அறிந்திடுவாயோ? அதன் ஆட்சியை நானிலத்தில் நிலைநாட்டிடுவாயோ? முகில்வரை உன் குரலை முழங்கிடுவாயோ? வெள்ளப்பெருக்கு உன்னை மூட செய்வாயோ? வருக என மின்னல்களுக்கு ஆணையிடுவாயோ? இதோ உள்ளோம் என அவை உனக்கு இயம்புமோ? நாரைக்கு ஞானத்தை நல்கியவர் யார்? சேவலுக்கு அறிவை கொடுத்தவர் யார்? ஞானத்தால் முகில்களை எண்ணக்கூடியவர் யார்? வானத்தின் நீர்க்குடங்களை கவிழ்ப்பவர் யார்? துகள்களை சேர்த்து கட்டியாக்குபவர் யார்? மண் கட்டிகளை ஒட்டிக்கொள்ள செய்பவர் யார்? பெண் சிங்கத்திற்கு இரை தேடுவாயோ? அரிமா குட்டியின் பசியை ஆற்றுவாயோ? குகைகளில் அவை குறுகி இருக்கையிலே, குழிகளில் அவை பதுங்கி இருக்கையிலே, காக்கை குஞ்சுகள் இறைவனை நோக்கி கரையும் போது, அவை உணவின்றி ஏங்கும்போது தாய் காகத்திற்கு இரை அளிப்பவர் யார்? யோபு நூல் அதிகாரம் 39. வரையாடு ஈனும் பருவம் தெரியுமோ? குட்டியை மான் ஈனுதலை பார்த்ததுண்டா? அவை சினையாயிருக்கும் மாதங்களை எண்ண முடியுமா? அவை ஈனுகின்ற காலத்தை கணிக்க முடியுமா? குனிந்து குட்டிகளை அவை ஈனும், வேதனையில் அவற்றை வெளியேற்றும். வெட்ட வெளியில் குட்டிகள் வளர்ந்து வலிமை பெறும், விட்டு பிரியும், மீண்டும் அவற்றிடம் வரா. காட்டு கழுதையை கட்டற்று திரிய செய்தவர் யார்? அதன் கட்டுகளை அவிழ்த்தவர் யார்?
பாலை நிலத்தை அதற்கு வீடாக்கினேன், உவர் நிலத்தை அதற்கு உறைவிடமாக்கினேன். நகர அமளி கேட்டு அது நகைக்கும், ஓட்டுவோன் அதட்டலுக்கும் அது செவிகொடாது. குன்றுகள் எங்கும் மேய்ச்சலை தேடும், பசுமை அனைத்தையும் அது நாடி அலையும். காட்டெருமை உனக்கு ஊழியஞ்செய்ய விரும்புமா? உன் தொழுவத்தில் ஓர் இரவேனும் தங்குமா? காட்டெருமையை கலப்பையில் பூட்டி உழுதிடுவாயோ? பள்ளத்தாக்கில் பரம்படிக்க அது உன் பின்னே வருமோ? அது மிகுந்த வலிமை கொண்டதால் அதனை நம்பியிருப்பாயோ? உன் வேலையை அதனிடம் விட்டு விடுவாயோ? அது திரும்பி வரும் என நீ நம்புவாயோ? உன் களத்திற்கு தானியத்தை கொணருமோ? தீக்கோழி சிறகடித்து நகைத்திடும், ஆனால் நாரையின் இறக்கையும் சிறகுகளும் அதற்கு உண்டோ? ஏனெனில் மண்மேலே அது தன் முட்டைகளை இடும், புழுதிமேல் பொரிக்க விட்டுவிடும். காலடிப்பட்டு அவை நொறுங்குமென்றோ, காட்டு விலங்குகள் அவற்றை மிதிக்குமென்றோ அது நினைப்பதில்லை. தன்னுடையவை அல்லாதன போன்று தன் குஞ்சுகளை கொடுமையாய் நடத்தும். தன் வேதனை வீணாயிற்றென பதறாது போம். கடவுள் அதை மதிமறக்கச் செய்தார், அறிவினில் அதற்கு பங்களித்தாரில்லை. விரித்து சிறகடித்து எழும்பொழுது பரியோடு அதன் வீரனையும் பரிகசிக்குமே. குதிரைக்கு வலிமை கொடுத்தவன் நீயோ? அதன் கழுத்தை பிடரியால் உடுத்தியவன் நீயோ? தத்துக்கிளி போல் அதனை தாவ செய்பவன் நீயோ? அதன் செருக்குமிகு கனைப்பு நடுங்க வைத்திடுமே. அது மண்ணை பறிக்கும், தன் வலிமையில் மகிழும், போர்க்களத்தை சந்திக்க புறப்பட்டு செல்லும். அது அச்சத்தை எள்ளி நகையாடும், கலங்காது, வாள்முனை கண்டு பின்வாங்காது. அதன் மேல் அம்பார தூணி கலகலக்கும், ஈட்டியும் வேலும் பளபளக்கும். அது துள்ளும், பொங்கி எழும், மண்ணை விழுங்கும், ஊதுகொம்பு ஓசையில் அது ஓய்ந்து நிற்காது. எக்காளம் முழங்கும் போதெல்லாம் ஐ என்னும் படைத்தலைவர்களின் இடிமுழக்கத்தையும் இரைச்சலையும் அப்பால் போரினையும் இப்பாலே மோப்பம் பிடிக்கும். உன் அறிவினாலா வல்லூறு எழும்பி பறக்கின்றது? தெற்கு நோக்கி இறக்கையை விரிக்கின்றது.
உனது கட்டளையாலா கழுகு பறந்து ஏறுகின்றது? உயர்ந்த இடத்தில் தன் உறைவிடத்தை கட்டுகின்றது. பாறை உச்சியில் அது கூடுகட்டி தங்கியிருக்கின்றது. செங்குத்து பாறையை அது அரணாக கொண்டுள்ளது. அங்கிருந்தே அது கூர்ந்து இரையை பார்க்கும். தொலைவிலிருந்தே அதன் கண்கள் அதனை காணும். குருதியை உறிஞ்சும் அதன் குஞ்சுகள். எங்கே பிணமுண்டோ அங்கே அது இருக்கும். யோபு நூல் அதிகாரம் 39. வரையாடு ஈனும் பருவம் தெரியுமோ? குட்டியை மான் ஈனுதலை பார்த்ததுண்டா? அவை சினையாயிருக்கும் மாதங்களை எண்ண முடியுமா? அவை ஈனுகின்ற காலத்தை கணிக்க முடியுமா? குனிந்து குட்டிகளை அவை ஈனும். வேதனையில் அவற்றை வெளியேற்றும். வெட்ட வெளியில் குட்டிகள் வளர்ந்து வலிமை பெறும், விட்டு பிரியும், மீண்டும் அவற்றிடம் வரா. காட்டுக் கழுதையை கட்டற்று திரிய செய்தவர் யார்? அதன் கட்டுகளை அவிழ்த்தவர் யார்? பாலை நிலத்தை அதற்கு வீடாக்கினேன். உவர் நிலத்தை அதற்கு உறைவிடமாக்கினேன். நகர அமளி கேட்டு அது நகைக்கும். ஓட்டுவோன் அதட்டலுக்கும் அது செவிகொடாது. குன்றுகள் எங்கும் மேய்ச்சலை தேடும். பசுமை அனைத்தையும் அது நாடி அலையும். காட்டெருமை உனக்கு ஊழியஞ்செய்ய விரும்புமா? உன் தொழுவத்தில் ஓர் இரவேனும் தங்குமா? காட்டெருமையை கலப்பையில் பூட்டி உழுதிடுவாயோ? பள்ளத்தாக்கில் பரம்படிக்க அது உன் பின்னே வருமோ? அது மிகுந்த வலிமை கொண்டதால் அதனை நம்பியிருப்பாயோ? உன் வேலையை அதனிடம் விட்டு விடுவாயோ? அது திரும்பி வரும் என நீ நம்புவாயோ? உன் களத்திற்கு தானியத்தை கொணருமோ? தீக்கோழி சிறகடித்து நகைத்திடும். ஆனால் நாரையின் இறக்கையும் சிறகுகளும் அதற்கு உண்டோ? ஏனெனில் மண்மேலே அது தன் முட்டைகளை இடும். புழுதி மேல் பொறிக்க விட்டுவிடும். காலடி பட்டு அவை நொறுங்குமென்றோ, காட்டு விலங்குகள் அவற்றை மிதிக்குமென்றோ அது நினைப்பதில்லை. தன்னுடையவை அல்லாதன போன்று தன் குஞ்சுகளை கொடுமையாய் நடத்தும். தன் வேதனை வீணாயிற்றென பதறாது போம். கடவுள் அதை மதிமறக்க செய்தார்.
அறிவினில் அதற்கு பங்களித்தாரில்லை. விரித்து சிறகடித்து எழும்பொழுது பரியோடு அதன் வீரனையும் பரிகசிக்குமே. குதிரைக்கு வலிமை கொடுத்தவன் நீயோ? அதன் கழுத்தை பிடரியால் உடுத்தியவன் நீயோ? தத்து கிளி போல் அதனை தாவ செய்பவன் நீயோ? அதன் செருக்குமிகு கனைப்பு நடுங்க வைத்திடுமே. அது மண்ணை பறிக்கும், தன் வலிமையில் மகிழும், போர்க்களத்தை சந்திக்க புறப்பட்டு செல்லும். அது அச்சத்தை எள்ளி நகையாடும், கலங்காது, வாள்முனை கண்டு பின்வாங்காது. அதன் மேல் அம்பார தூணி கலகலக்கும், ஈட்டியும் வேலும் பளபளக்கும். அது துள்ளும், பொங்கி எழும், மண்ணை விழுங்கும். ஊதுகொம்பு ஓசையில் அது ஓய்ந்து நிற்காது. எக்காளம் முழங்கும் போதெல்லாம் ஐ என்னும் படைத்தலைவர்களின் இடிமுழக்கத்தையும் இரைச்சலையும் அப்பால் போரினையும் இப்பாலே மோப்பம் பிடிக்கும். உன் அறிவினாலா வல்லூறு எழும்பி பறக்கின்றது? தெற்கு நோக்கி இறக்கையை விரிக்கின்றது? உனது கட்டளையாலா கழுகு பறந்து ஏறுகின்றது? உயர்ந்த இடத்தில் தன் உறைவிடத்தை கட்டுகின்றது. பாறை உச்சியில் அது கூடுகட்டி தங்கியிருக்கின்றது. செங்குத்து பாறையை அது அரணாக கொண்டுள்ளது. அங்கிருந்தே அது கூர்ந்து இரையை பார்க்கும். தொலைவிலிருந்தே அதன் கண்கள் அதனை காணும். குருதியை உறிஞ்சும் அதன் குஞ்சுகள். எங்கே பிணமுண்டோ அங்கே அது இருக்கும். யோபு நூல் அதிகாரம் 40. பின்பு யோபுவை பார்த்து ஆண்டவர் கூறினார்: குற்றம் காண்பவன் எல்லாம் வல்லவரோடு வழக்காடுவானா? கடவுளோடு வாதாடுபவன் விடையளிக்கட்டும். யோபு ஆண்டவருக்கு கூறிய மறுமொழியாவது: இதோ எளியேன் யான் இயம்புதற்குண்டோ? என் வாயை கையால் பொத்திக் கொள்வேன். ஒருமுறை பேசினேன், மறுமொழி உரையேன். மீண்டும் பேசினேன், இனி பேசவே மாட்டேன். ஆண்டவரின் இரண்டாம் சொற்பொழிவு. ஆண்டவர் சூறாவளியினின்று யோபுவுக்கு அருளிய பதிலாவது: வீரனைப் போல் இடையை வரிந்து கட்டிக்கொள், வினவுவேன் உன்னிடம், விடை எனக்கு அளிப்பாய். என் தீர்ப்பிலேயே நீ குற்றம் காண்பாயோ? உன்னை நீ சரியென காட்ட என் மீது குற்றம் சாட்டுவாயோ? இறைவனுக்கு உள்ளது போல் உனக்கு கையுண்டோ? அவர் போன்று இடிகுரலில் முழங்குவாயோ?
சீர் சிறப்பினால் உன்னை அணி செய்து கொள். மேன்மையையும் மாண்பினையும் உடுத்திக்கொள். உன் கோப பெருக்கை கொட்டிவிடு. செருக்குற்ற ஒவ்வொருவரையும் நோக்கிடு, தாழ்த்திடு. செருக்குற்ற எல்லாரையும் நோக்கிடு, வீழ்த்திடு. தீயோரை அவர்கள் இடத்திலேயே மிதித்திடு. புழுதியில் அவர்களை ஒன்றாய் புதைத்திடு. காரிருளில் அவர்களின் முகங்களை மூடிடு. அப்பொழுது உனது வழக்கை உன்னை காக்குமென்று நானே ஒத்துக்கொள்வேன். பெகிமோத்து. இதோ பார், உன்னை படைத்தது போல் நான் உண்டாக்கிய பெகிமோத்து. காளை போல் அது புல்லை தின்கின்றது. இதோ காண், அதன் ஆற்றல் அதன் இடுப்பில், அதன் வலிமையோ வயிற்று தசை நார்களில். அது தன் வாலை கேதுரு மரம் போல் விரைக்கும். அதன் தொடை நரம்புகள் கயிறு போல் இறுகி இருக்கும். அதன் எலும்புகள் வெண்கல குழாய்கள், அதன் உறுப்புகள் இரும்பு கம்பிகள். இறைவனின் படைப்புகளில் தலையாயது அதுவே. படைத்தவரே அதை பட்டயத்துடன் நெருங்க முடியும். மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கின்றன. விலங்குகள் எல்லாம் விளையாடுவதும் அங்கேதான். அது நிழற்செடிக்கு அடியிலும் நாணல் மறைவிலும் உலை சேற்றிலும் படுத்து கிடக்கும். அச்செடி தன் நிழலால் அதை மறைக்கும். ஓடையின் அலறி அதை சூழ்ந்து நிற்கும். ஆறு புரண்டோடினும் அது மிரண்டோடாது. அதன் முகத்தை யோர்தான் மோதினும் அது அசைவுறாது. அதன் கண் காண அதனை பிடிக்க முடியுமோ? கண்ணியின் முனையால் அதன் மூக்கை துளைக்க முடியுமோ? யோபு நூல் அதிகாரம் 41. லிவியாத்தான். தூண்டிலால் லிவியாத்தானை தூக்கிடுவாயோ? கயிற்றினால் அதன் நாக்கினை கட்டிடுவாயோ? அதற்கு மூக்கணாங்கயிறு போட உன்னால் முடியுமோ? கொக்கியினால் அதன் தாடையை உன்னால் குத்த முடியுமோ? வேண்டுகோள் பல அது உன்னிடம் விடுக்குமோ? கனிவாக அது உன்னிடம் கெஞ்சுமோ? என்றும் உனக்கு ஏவல் புரிய உன்னுடன் அது உடன்படிக்கை செய்யுமோ? பறவை போல் துள்ளி அதனுடன் ஆடுவாயோ? உன் மகளிர்கென அதனை கட்டி வைப்பாயோ? மீனவர் அதன் மேல் பேரம் பேசுவாரோ? வணிகர் அதனை கூறு போடுவாரோ? கூரிய முட்களால் அதன் தோலையும் மீன் எறி வேல்களால் அதன் தலையையும் குத்தி நிரப்புவாயோ?
உன் கையை அதன் மேல் வைத்து பார். எழும் போராட்டத்தை மறக்க மாட்டாய், மீண்டும் அதை செய்ய மாட்டாய். இதோ, தொடுவோர் நம்பிக்கை தொலைந்து போம். அதனை கண்டாலே ஒருவர் கதிகலங்குவார். அதை எழுப்பும் வீரம் எவருக்கும் இல்லை. பின்பு அதன் முன் நிற்க துணிபவர் யார்? அதனை எதிர்த்து உயிரோடு இருந்தவர் எவரேனும் உண்டோ? விண்ணகத்தின் கீழ் அப்படிப்பட்டவர் யாருமில்லை. அதன் உறுப்புகள், அதன் ஆற்றல், அதன் அமைப்பின் அழகு அனைத்தையும் பற்றி அறிவிக்காது விடேன். அதன் மேல் தோலை உரிப்பவர் யார்? அதன் இரு தாடைகளுக்கும் இடையே நுழைபவர் யார்? அதன் முகத்தின் வாயில்களை திறப்பவர் யார்? அதன் பற்களை சூழ்ந்து பேரச்சமே உள்ளது. அதன் முதுகு கேடய வரிசையாம், இறுக்கமாய் மூடி முத்திரையிடப்பட்டதாம். ஒன்றோடு ஒன்று அவை ஒட்டி உள்ளன. காற்றும் அவற்றினிடையே கடந்திடாது. ஒன்றோடொன்றாய் அவை இணைந்துள்ளன. பிரிக்க முடியாதவாறு ஒன்றாய் பிடித்துள்ளன. அதன் தும்மல் மின்னலை கக்கும். அதன் கண்கள் வைகறை இமைகளை போன்றிருக்கும். அதன் வாயினின்று புறப்படுவது தீப்பிழம்பு. அங்கிருந்து பரப்பன நெருப்பு பொறிகளே. நாணல் நெருப்பு கொதிகலனின்று புகை வருவது போல் அதன் நாசியினின்று புகை கிளம்பும். அதன் மூச்சு கரிகளை பற்ற வைக்கும். அதன் வாயினின்று தீப்பிழம்பு கிளம்பி வரும். அதன் கழுத்தில் வலிமை வதிக்கின்றது. நடுக்கம் அதன் முன் துள்ளி ஆடுகின்றது. அதன் தசை மடிப்புகள் ஒட்டி இருக்கும். கெட்டியாயிருக்கும் அவற்றை அசைக்க ஒண்ணாது. கல்லை போல் அதன் நெஞ்சம் கடினமானது. திரிகையின் அடிக்கல் போல் அது திண்மையானது. அது எழும்பொழுதே தெய்வங்கள் அஞ்சுகின்றன. அது அறைய வரும்போதே அவை நிலை குலைகின்றன. வாள் அதை தாக்கிடினும் ஊடுருவாது. ஈட்டியோ அம்போ எரிவேலோ உட்செல்லாது. இரும்பை அது துரும்பென கருதும். வெண்கலத்தை உளுத்த கட்டையென கொள்ளும். வில்வீரன் அதை விரட்ட முடியாது. கவன்கல்லும் கூலம் போல் ஆகுமே. பெருந்தடியை அது தாளடியென கருதும். எரிவேல் ஒலி கேட்டு அது எள்ளி நகைக்கும். அதன் வயிற்றுப்புறம் கூரிய ஒட்டு துண்டுகளின் அடுக்கு. அது சேற்றில் படுத்து கிடக்கையில் பரம்பு கட்டை.
கொதிகலமென அது கடலை பொங்க செய்யும். தைல சட்டியென அது ஆழியை கொப்பளிக்க செய்யும். அது போன பிறகு பாதை பளபளக்கும். கடலே நரைத்ததென கருதத் தோன்றும். அகிலத்தில் அதற்கு இணையானது இல்லை. அச்சம் கொண்டிலா படைப்பு அதுவே. செருக்குற்ற அனைத்தையும் அது ஏளனமாய் நோக்கும். வீறுகொண்ட விலங்குகட்கு வேந்தனும் அதுவே. யோபு நூல் அதிகாரம் 42. யோபுவின் இறுதி மொழி. அப்பொழுது யோபு ஆண்டவருக்கு கூறிய பதிலாவது: நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்கவியலாதெனவும் அறிவேன். அறிவில்லாமல் ஆலோசனையை மறைப்பவன் எவன் என்று கேட்டீர். உண்மையில் நான்தான் புரியாதவற்றை புகன்றேன். விளங்கா அளவுக்கு அவை எனக்கு விந்தையானவை. அருள்கூர்ந்து கேளும், அடியேன் பேசுவேன், வினவுவேன், உம்மை விளங்க வைப்பீர் எனக்கு. உம்மை பற்றி காதால் மட்டுமே கேள்விப்பட்டேன். ஆனால் இப்பொழுது என் கண்களே உம்மை காண்கின்றன. ஆகையால் என்னையே நொந்து கொள்கின்றேன். புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன். முடிவுரை. இவ்வாறு யோபுவிடம் பேசிய பிறகு தேமானியரான எலிப்பாசை பார்த்து ஆண்டவர் கூறியது: உன் மீதும் உன் இரு நண்பர்கள் மீதும் என் சினம் பற்றி எரிகிறது. ஏனெனில் என் ஊழியன் யோபுவை போன்று நீங்கள் என்னை பற்றி சரியாக பேசவில்லை. ஆகவே இப்பொழுது 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கிடாய்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். என் ஊழியன் யோபுவிடம் செல்லுங்கள். உங்களுக்காக எரிபலியை ஒப்புக்கொடுங்கள். என் ஊழியன் யோபு உங்களுக்காக மன்றாடும் பொழுது நானும் அவனுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வேன். என் ஊழியன் யோபுவை போன்று என்னை பற்றி சரியாக பேசாத உங்கள் மடமைக்கு ஏற்றவாறு செய்யாது விடுவேன். எனவே தேமானியரான எலிப்பாசும் சூகாயரான பில்தாதும் நாமாயரான சோப்பாரும் சென்று ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையிட்டவாறு செய்தார்கள். ஆண்டவரும் யோபுவின் இறைஞ்சுதலை ஏற்றார்.
செல்வ சிறப்புகளை ஆண்டவர் யோபுவுக்கு மீண்டும் அளித்தல். யோபு தம் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு ஆண்டவர் அவருடைய செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுவுக்கு இருந்தவனவற்றையெல்லாம் 2 மடங்காக்கினார். பின்னர் அவருடைய எல்லா சகோதரர்களும் சகோதரிகளும் அவரை முன்பு தெரிந்திருந்த அனைவரும் அவரிடம் வந்தார்கள். அவரது இல்லத்தில் அவரோடு விருந்துண்டார்கள். ஆண்டவர் அவருக்கு வர செய்த தீமை அனைத்திற்காகவும் ஆறுதல் கூறி அவரை தேற்றினார்கள். ஒவ்வொருவரும் அவருக்கு வெள்ளியும் பொன் மோதிரமும் வழங்கினர். யோபுவின் முந்தைய நாள்களில் இருந்ததை விட பின்னைய நாள்களில் ஆண்டவர் மிகுதியாக ஆசி வழங்கினார். இப்பொழுது 14,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 6,000 ஏர் மாடுகளும் 1,000 பெட்டை கழுதைகளும் அவருக்கு இருந்தன. அவருக்கு 7 புதல்வரும் 3 புதல்வியரும் பிறந்தனர். மூத்த மகளுக்கு எமிலா என்றும், இரண்டாம் மகளுக்கு கெட்டிசியா என்றும், மூன்றாம் மகளுக்கு கெரேன் அப்பூக்கு என்றும் பெயரிட்டார். யோபுவின் புதல்வியரைப் போல் அழகு வாய்ந்த நங்கையர் நாடெங்கும் இருந்ததில்லை. அவர்களுடைய தந்தை அவர்களின் சகோதரர்களோடு அவர்களுக்கும் சொத்தில் உரிமை கொடுத்தார். அதன்பின் யோபு 140 ஆண்டுகள் வாழ்ந்தார். தம் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் 4ஆம் தலைமுறை வரை கண்டுகளித்தார். இவ்வாறு யோபு முதுமையடைந்து பல்லாண்டு வாழ்ந்து இறந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.